அந்த கடைசி வாடிக்கையாளர் episode four. காணாமல் போனவர்கள். ராகுலின் விரல்கள் அந்த முத்திரையை மெதுவாகத் தொட்டன. அதன் மீது தோன்றிய எழுத்துக்கள் ஏதோ மர்மமாகவும் நினைவூட்டும் வகையிலும் இருந்தன. நேரமில்லாதவர்கள் கண்டிப்பாக திரும்பி வருவார்கள். அந்த வாசகத்தை மனதில் பதித்தபடியே ராகுல் காவல்துறை அதிகாரி விஷாலை நோக்கிக் காட்டினான். இந்த கடிகாரத்தின் பின்புறம் ஒரு ரகசிய முத்திரை இருக்கிறது. இதை பாருங்கள். விஷால் அதை பார்த்தவுடன் சற்று அதிர்ச்சியடைந்தார். இது ஏற்கனவே விசாரணையில் இருந்த ஒரு சின்னம். காலச் சுழற்சி என்ற ஒரு மர்மக் குழுவின் அடையாளம் இது. காலச் சுழற்சி? ராகுலின் உள்ளத்தில் கேள்விகள் ஒரு புயலாகத் தோன்றின. ஐந்து வருடங்களுக்கு முன் அதே காஃபி கடை. இரவு பத்து நாற்பத்தைந்து. மூன்று வாடிக்கையாளர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். ஒரே நேரத்தில் கடிகாரம் நின்றது. ஒளியும் சத்தமும் முற்றிலும் அடங்கி ஒரு கணத்தில் அவர்கள் மூவரும் காணாமல் போனார்கள். அவர்களைப் பற்றிய எந்தத் தகவலும் சாட்சியங்களும் பின்னர் கிடைக்கவில்லை. தற்போதைய நேரம், விஷால் சொன்னார். அந்த மூவரும் இந்த முத்திரையுடன் தொடர்புடையவர்கள். அவர்களது மர்மமான ஆவணங்கள் சில நாட்களுக்கு முன் நமக்கு வந்துள்ளன. இதுவே நம்மை மீண்டும் இங்கு அழைத்தது. ராகுல் அந்த முத்திரையை மேலே தூக்கினான். அதன் உள்ளே ஒரு நுணுக்கமான துளை இருந்தது. அதை எடுத்து அவன் சுவற்றின் ஓரத்தை தட்டியவுடன் ஒரு ரகசிய வாசல் திறந்தது. இதற்கு உள்ளே போக வேண்டுமென்றே உணர்கிறேன் என்றார் ராகுல். விஷால் சற்று தயங்கினார். இது சட்டத்திற்கு அப்பாற்பட்டது. ஆனால் உண்மையை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு உள்ளது. ராகுல் அந்த சுரங்கத்துக்குள் இறங்கினான். அந்த இடம் வேறு காலம் ஒன்றைப் போல் இருந்தது. காபி கடை காணாமல் போய்விட்டது. அதற்கு பதிலாக ஒரு பழைய கட்டிடம். அங்குள்ள இருளில் மூன்று நிழல்கள் நகர்ந்தன. அவர்களே ஐந்து வருடங்களுக்கு முன் காணாமல் போனவர்கள். அவர்கள் ராகுலை பார்த்தனர். அவர்களின் கண்களில் ஒரு பயமும் ஒரு நம்பிக்கையும் தெரிந்தது. நீ எங்களை மீட்டெடுக்க வந்தாயா என்று ஒருவர் மெல்லமாக கேட்டார். ராகுல் அதிர்ச்சியில் உறைந்தபடியே நின்றான். தொடரும் அடுத்த எபிசோட் ஐந்து நாளற்ற அந்த நொடி. விரைவில்.